இப்போ யார் யாவது இந்த பொருட்களை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா அதுக்காக தான் அவங்க சரி அண்ணா அவங்க பேரு இப்போது உங்களுக்கு இந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு எப்படி அவங்க ஊர் சிற்பரப்பட்டா அப்படிங்கிற காரணம் வந்து இந்த பொருட்களை வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க மூலமா இந்த பொருட்களை வந்து கிடைச்சிருக்காங்க சரி இந்த பொருட்களை வந்து எவ்வளவு நாள் ரெண்டு மாசம் பயன்படுத்திருக்காங்க ரெண்டு மாசம் பயன்படுத்தினதுக்கு அப்புறமே அவங்களுக்கு நீர்த்தி பிரச்சனை செய்யல எங்களுக்கு இப்போ எத்தனாம் மாசத்துக்கு போட்டு ஏழாம் மாசம் வளகாப்பு போட்டுருக்காங்க பாத்துக்கோங்க இங்க இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி அவங்க பயன்படுத்திருக்காங்க கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கொடுத்திருக்காங்க நீர்த்தட்டி பிரச்சனை நீர் பிரச்சனைக்காக அந்த பொருட்களை வந்து அவங்க அண்ணா மூலயமா அவங்களுக்கு கிடைச்சிருச்சு கிடைச்சது மூலயமா ரெண்டு மாசம் பயன்படுத்தியிருக்காங்க ரெண்டு மாசம் பயன்படுத்தினதோட ரிசல்ட்டை இப்ப ஏழாவது மாசம் வரலாறு போட்டுட்டாங்க அவங்க பேரு சிவரஞ்சனி முருகேசன் அவங்க பேரு வந்து சிவரஞ்சனி முருகேசன் ஊருங்க எந்த ஊருக்காட்டி சொக்கமட்டி ஊர் வந்து சொக்கம்பட்டி எந்த மாவட்டம் திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டத்துல சொக்கம்பட்டி அப்படிங்கிற ஊர்ல இருந்து பொருட்களை வாங்கி பயன்படுத்தி ரிசல்ட் எடுத்துருக்காங்க நம்மளோட மயிலத்துவ நிறுவனத்திற்கு சார்பாக நான் இவங்க இவங்களோட குடும்பத்தில் செல்வம் சிக்கும் குழந்தை செல்வம் வந்து நல்ல தேர்தல் வந்து வனவரை நம்ம எல்லாரும் சார்பாகவும் வாழ்த்துக்கள் நன்றி